மனிதநேயத்தின் மேன்மையை விளக்கும் ஒரு விரிவான கதையை இங்கே காணலாம். பாலைவனத்துச் சுடர், எட்வர்ட் மற்றும் கருணையின் வெற்றி. ஆயிரத்து நூற்று தொன்னூற்றொன்றாம் ஆண்டு மூன்றாவது சிலுவை போரின் போது புனித பூமியின் தகிக்கும் பாலைவன பகுதியில் மன்னர் ரிச்சர்ட்டின் படைகள் முன்னேறிக் கொண்டிருந்தன. இங்கிலாந்திலிருந்து வந்த அந்த படையில் எட்வர்ட் என்ற இளம் தளபதி இருந்தான். அவன் மன்னர் ரிச்சர்ட்டின் நம்பிக்கைக்குரிய வீரன். பாலைவனப் போர். ஒரு நாள் மதியம் கதிர்வீச்சு தகிக்கும் நேரத்தில் எட்வர்ட் தலைமையிலான ஒரு சிறிய குழுவினர் சலாவுதீனின் வீரர்களுடன் கடுமையான மோதலில் ஈடுபட்டனர். போர் முடிவில் இரண்டு தரப்பிலும் பெரும் சேதம் ஏற்பட்டது. எட்வர்ட் தன் தோளில் பலத்த காயமடைந்து ஒரு பாறையின் நிழலில் சரிந்தான். அவனது தோழர்கள் சிதறிப்போயினர். அவனது இடுப்பில் ஒரு சிறிய தோல் குடுவை இருந்தது. அதில் இன்னும் ஒரு சில மிடறு தண்ணீர் மட்டுமே எஞ்சியிருந்தது. அந்தச் சுட்டெரிக்கும் வெயிலில் உயிர் பிழைக்க அந்த தண்ணீர் மிக முக்கியம். எதிர்பாராத சந்திப்பு. தண்ணீரை பருக எட்வர்ட் குடுவையை உயர்த்திய போது ஒரு முனகல் சத்தம் கேட்டது. சற்று தொலைவில் எதிரி படையைச் சேர்ந்த ஒரு முதிய வீரன் மணலில் விழுந்து கிடந்தான். அவன் உடலெங்கும் காயங்கள், தாகத்தால் அவனது நாக்கு வறண்டு போயிருந்தது. அவன் எட்வர்ட்டை பார்த்து கைகளை நீட்டி சைகையால் தண்ணீர் கேட்டான். எட்வர்ட்டின் மனதில் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. பகை உணர்வு, இவன் என் எதிரி. இவனை கொல்வதற்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறேன். எனக்கு இருக்கும் இந்த சிறிய அளவு தண்ணீரை இவனுக்கு கொடுத்தால் நான் இறந்து விடுவேன். தார்மீக உணர்வு, அவன் ஒரு வீரன். தாகத்தால் துடிப்பவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு உதவுவதே ஒரு உண்மையான வீரனின் அடையாளம். உயரிய தியாகம். எட்வர்ட் தன் வலியையும் மீறி ஊர்ந்து சென்று அந்த எதிரி வீரனை அடைந்தான். அவன் கண்களில் தெரிந்த மரண பயத்தை கண்ட எட்வர்ட் தன் குடுவையை அவன் வாயில் வைத்தான். அந்த வீரன் பேராசையுடன் அந்த தண்ணீரை அருந்தினான். எட்வர்ட்டுக்கு ஒரு சொட்டு கூட மிஞ்சவில்லை. தண்ணீர் குடித்த சில நிமிடங்களில் அந்த முதிய வீரனுக்கு தெம்பு வந்தது. அவன் எட்வர்ட்டின் கைகளை பற்றி கொண்டு தன் மொழியில் ஏதோ நன்றி கூறினான். அன்று இரவு அந்த முதிய வீரனின் தேடல் குழுவினர் அங்கு வந்தனர். அவர்கள் எட்வர்ட்டை கொல்ல முயன்றபோது அந்த முதிய வீரன் தடுத்து நிறுத்தினான். எட்வர்ட் செய்த உதவியை கூறி அவனை பத்திரமாக இங்கிலாந்து படையின் எல்லை வரை கொண்டு போய் சேர்த்தனர். கதையின் ஆழமான நீதி அம்சம் விளக்கமுண்மையான வீரம்போர்க்களத்தில் எதிரியை வீழ்த்துவது மட்டுமல்ல, கருணை காட்ட வேண்டிய இடத்தில் அதை காட்டுவதே வீரம். மனிதநேயம் மதம், மொழி, தேசம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டது பசி மற்றும் தாகம். நல்லெண்ணம் நாம் செய்யும் ஒரு சிறு நன்மை எதிர்பாராத நேரத்தில் நமக்கு உயிரை காக்கும் அரணாக மாறும். மன்னர் ரிச்சர்ட்டின் பாராட்டு. இந்த செய்தியை அறிந்த மன்னர் ரிச்சர்ட் எட்வர்ட்டை அழைத்து, வாளால் வெல்வதை விட அன்பால் ஒரு இதயத்தை வெல்வது கடினம். நீ இன்று ஒரு சிறந்த போர் வீரனாக.